வணக்கம். மில்கோ பால் சேகரிப்பு நிறுவனத்தை தனியாருக்கு வழங்க வேண்டாம் என கூறி பால் கொள்கலன்களுடன் பண்ணையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுவரை காலமும் எவ்வித தடைகளுமின்றி மில்கோ பால் சேகரிப்பு நிலையத்திற்கு நாம் பாலை வழங்கிக் கொண்டு வருகின்றோம். எனவே எமக்கு இதுவரை எவ்வித இடர்பாடுகளும் இல்லை. எமக்கு மில்கோ நிறுவனம் வாராந்தம் முறையாக எமக்குரிய கொடுப்பனவை வழங்கி வருகின்றது. இந்நிலையில் இவ்வாறான நிறுவனத்தை தனியாருக்கு வழங்குவதை நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். எனவே இவ்விடயத்தை கருத்தில் கொண்டு மில்கோ நிறுவனத்தை தனியார் மயப்படுத்துவதை நிறுத்தாவிட்டால் எமது ஆர்ப்பாட்டம் மேலும் தொடரும் என பாற்பண்ணையாளர்கள் இதன்போது தெரிவித்தனர். மேலும் மன்னூர் பகுதியைச் சேர்ந்த பண்ணையாளர்களும் தமது எதிர்ப்பை தெரிவித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
தான் எங்களுக்கு வேண்டும். இந்தியாவுக்கோ விற்பனை செய்ய விட மாட்டோம், வேண்டாம்.
விற்பனை வேண்டாம் வேண்டாம்.
ஏன்னா எங்கட இறக்குமதி செய்தால் எங்கட பாலின் விலை குறைவடைந்து போகும்.
இறக்குமதி செய்தால் குறைவடைந்து போகும்.
ஆனபடியினால் எங்களுக்கு மில்கோ நிறுவனம் தான் எங்களுக்கு வேணும். இதை எங்கட மக்கள் உணர்ந்து எங்கட வருமானத்தை ஈட்டி தருவதற்காக மக்கள் இதை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஆனபடி
சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க.
எங்களுக்கு மில்கோ தான்.
என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம்.
இதிலிருந்து நாங்கள் என்ன இந்த ஆர்ப்பாட்ட கோரிக்கையை எங்களுக்கு தரும் வரைக்கும் நாங்கள் நீடிப்போம்.
ஆர்ப்பாட்டத்தை நீடிப்போம். வேற நிறுவனங்களுக்கு கொடுத்தால் நீடிப்போம் எங்கட ஆர்ப்பாட்டத்தை.
இவன் எங்களை வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவமாக நாங்கள் கால்நடை வளர்ப்பை வளர்த்து எங்களை வாழ்நாள் முழுவதும் நாங்கள் இதை கொண்டு கோரிக்கை வைத்திருக்கோம். அது இதுக்கு பின்தங்கி போனால் இந்தியாவுக்கு கொடுத்தால் நாங்கள் இதுக்கு என்ன மேற்கொண்டு ஆர்ப்பாட்டம் எடுப்பதற்கு எங்களை பகுதியில் உள்ள மில்கோ நிறுவனம் அத்தனையும் நாங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கின்றோம்.
தயாராக இருக்கின்றோம்.
வெல்லாவணி தொடக்கம் இங்கே செங்கலடி வரைக்கும் இது எங்களுடைய பகுதிக்குள்.
மில்கோ தான் எங்களுக்கு பால் எடுத்து எங்களுக்கு ஒழுங்குமுறையாக காய்ச்சி தந்து கொண்டு இருக்கு. இதனால் எங்களுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு பால் கொடுக்குறது எங்களுக்கு வேண்டாம். வேறு இதால் எங்களை நாங்கள் 19 வருஷமாக நாங்கள் பால் போட்டு வாரோம். இதால் நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதால எங்களுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. நாங்கள் செலவழிக்கிற காசு கூட எங்களுக்கு வந்து சேராது.
அதுபோன்று இந்த இந்தியாவுக்கு கொடுக்கின்றது என்று சொல்வது எங்களுக்கு ஒரு மனவேதனைக்குரிய விடயம். இன்று இந்த மாட்டுக்குரிய தீன்களே விலைகள் அதிகரித்து போய்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இந்த பாலை எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் பால் போடுகின்ற வேளையில் 55 ரூபாயிலிருந்து எங்கள் மில்கோ இன்றைக்கு 169 ரூபா 170 ரூபா வரைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு இந்த மில்கோ நிறுவனம் தான் இந்த பாலை போதிய அளவு எடுத்து எங்களுக்குரிய நன்மை பலனை தந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குழந்தை கிடைச்சால் அதுக்குரிய கொடுப்பனவு எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பிள்ளை சாமர்த்தியமாக அதுக்குரிய கொடுப்பனவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று வயது அடிப்படையிலிருந்து ஓய்வூதியம் பெறுகின்றார்கள் எங்கள் பால் பண்ணையில். அதுபோன்று எண்ணமும் எங்களை பால் பண்ணையை வளர்த்து தருவதற்கு இந்த மில்கோ நிறுவனத்தை நாங்கள் வேண்டி இந்த இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற எரிவில் பால் பண்ணை நாங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை தெரிவிக்கின்றோம். இதுக்கு நீங்கள் முற்ற முடிவான முடிவு சொல்லாவிட்டால் இன்னமும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நீடிப்போம்.
எங்களை நீண்ட காலமாக மில்கோ நிறுவனத்தோடு நாங்கள் இணைஞ்சு பயணிக்கிறோம். மில்கோ நிறுவனம் வந்து எங்களோட பால் எடுக்கிறது மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களிலேயும் ஒரு தாய் வீடாக மில்கோ நிறுவனம் எங்களை பார்த்துக் கொள்கிறது. பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் மில்கோ நிறுவனம் எங்களுக்கான சகல உதவிகளையும் செய்து மில்கோ நிறுவனம் எங்களுடைய பொருளாதார கட்டமைப்பை உயர்த்துவதற்கு பல வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு நிறுவனமாக மில்கோ நிறுவனம் இருக்கிறது. இந்த நிறுவனத்தினை தனியாருக்கு கையளிக்கிற போது தனியார் வந்து எங்களிடம் நாங்கள் தனியார் நிறுவனத்திடம் நாங்கள் உதவிகளை எதிர்பார்க்க முடியாது. மில்கோ நிறுவனம் இன்றைக்கு எங்களுக்கு 160 ரூபா வரையான காசை எங்களுக்கு தருகிறது. மில்கோ நிறுவனம் தனியார் கையளிக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் அந்த தொகையினை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே எங்களுக்கு பாலுக்கு விலை இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். இந்த ஆபத்திலிருந்து மீள்வதாக இருந்தால் நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் உருக்கமான வேண்டுகோளை விடுக்கிறோம். மில்கோ நிறுவனத்தை தனியாருக்கு கையளிக்க வேண்டாம் என்று நாங்கள் அவரிடம் முன்வைக்க விரும்புகிறோம். அதே நேரத்திலே எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக ஜனாதிபதி அவர்களை சந்தித்து பேசி, பாராளுமன்றத்திலேயும் பேசி மில்கோ நிறுவனத்தை தனியாருக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி எங்களுடைய பொருளாதார கட்டமைப்பை உயர்த்துவதற்கும் நாங்கள் தொடர்ந்து மில்கோவோடு இணைஞ்சு பயணிப்பதற்கும் இதுக்கான வழிகளை செய்ய வேண்டும். செய்ய தவறும் பட்சத்திலே கால்நடையை நம்பி வாழுகின்ற எங்களுடைய வாழ்வியலில் வறுமை தாண்டவமாடும் சூழல் ஏற்படும். இந்த மாதிரியான நிலை ஏற்படாமல் இருக்க வேணுமாக இருந்தால் மில்கோ நிறுவனம் தனியாரிடம் கையளிக்கப்படுவதை உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் ஜனாதிபதியின் கையிலே மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் மில்கோ நிறுவனத்தை தனியார் நிறுவனத்துக்கு செல்ல விடாமல் பாதுகாத்து எங்களுக்கான சலுகைகளை உரிமைகளை தொடர்ந்தும் வழங்க வேண்டும். இதற்காக எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். மற்றது மில்கோ நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற மில்கோ நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரிகள் இன்னும் இது சம்பந்தமாக எங்களோடு எந்த கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்ளாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த ஆலயத்துக்கு முன்னால், இந்த கண்ணகி அம்மன் கோயில் ஆலயத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த வேண்டுதலை நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு உருக்கமாக முன்வைக்கின்றோம்.